அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விழுப்புரம் திமுக வேட்பாளர்கள் பொன்முடிக்கு இந்த முறை வாய்ப்பு இல்லை. விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் என இரு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு விட்டது. ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தில் 11 சட்டப்பேரவை தொகுதிகள் இருந்தன. தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் 7 தொகுதிகளும் இடம்பெற்றுள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் விழுப்புரம், வானூர், திண்டிவனம், மயிலம், செஞ்சி, விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர் போன்ற 7 தொகுதிகளாகும். இந்த 7 தொகுதிகளுக்குமான வேட்பாளர் பட்டியல் தயாராகிவிட்டதாகவும் இந்த தொகுதிகளில் யார் போட்டியிடுவது என்ற இறுதி முடிவை திமுகவின் தலைவரும் முதலமைச்சருமான முக.ஸ்டாலின் அவர்கள்தான் இறுதி முடிவு எடுக்க வேண்டும் என்றும், விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் பொன்முடியின் ஆதரவாளர்கள் அதிகம் பேர் ஒரு காலத்தில் போட்டியிட்டாலும் கூட இந்த முறை பொன்முடியின் ஆதரவாளர்கள் அதிக அளவு போட்டியிட முடியாது என்றும், மேலும் விழுப்புரம் மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக ஏற்கனவே எ.வ. வேலு தேர்வு செய்யப்பட்டிருந்ததை பொன்முடி விரும்பவில்லை, அதனால் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது என்றும், அதன் பின்புதான் MRK பன்னீர்செல்வத்திற்கு அங்கு பொறுப்பு வழங்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் தொடர்ந்து இருமுறையாக அதிமுகவின் சார்பில் பொன்முடியை வீழ்த்தி வெற்றி பெற்றவர் cv.sanmugam அவர்கள். எனவே அவரது வெற்றி வாய்ப்பை தடுப்பதற்காக 2021ஆம் ஆண்டு அதிமுகவில் CV சண்முகத்தின் ஆதரவாளராக இருந்து திமுகவில் இணைந்த லட்சுமணனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அவரும் திமுகவின் எண்ணங்களை பூர்த்தி செய்து cv.sanmugam மூன்றாவது முறை அங்கு வெற்றி பெறாமல் அவரை தோற்கடித்து லட்சுமணன் வெற்றி பெற்றார். எனவே இந்த முறையும் விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதிக்கு லட்சுமணன் தான் வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவார் என்று கூறப்படுகிறது. விழுப்புரத்தை பொறுத்தவரையிலும் லட்சுமணனுக்கு நிகரான வேறு ஆப்ஷன் யாரும் இல்லை என்று கூறப்படுகிறது. எனவேதான் இவருக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் பதவியையும் திமுக வழங்கியுள்ளது. வானூர் தனி தொகுதி, இங்கு 5 முறை திமுகவும் வெற்றி பெற்றுள்ளார்கள். தொடர்ச்சியாக அதிமுக 6 முறை இங்கு வெற்றி பெற்று வருகிறது. சென்ற முறை திமுக தனது கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வன்னியரசு அவர்கள் போட்டியிட்டிருந்தார். ஆனால் அவர் தோல்வி அடைந்திருந்தார். அதிமுக இங்கு வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை vck இந்த தொகுதியை கேட்டு வருகிறது. ஆனால் திமுக தலைமையோ சென்ற முறை யார் யார் எந்தெந்த தொகுதிகளில் தோல்வி அடைந்திருந்தார்களோ அவர்களுக்கு மீண்டும் அந்த தொகுதியை வழங்க விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக அது தங்கள் கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி அல்லது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படாது. மேலும் கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் தோல்வி அடைந்திருந்தார்களோ அந்த தொகுதிகளில் திமுகவே களமிறங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை திமுக இங்கு தங்களது கட்சியை சார்ந்தவர்களை போட்டியிட வைத்தால் விழுப்புரத்தை சேர்ந்த புஷ்பராஜ் அவர்கள் போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று மைதிலி ராஜேந்திரன் அவர்களும் சீட் கேட்டு காத்திருப்பதாக கூறப்படுகிறது. திண்டிவனம் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு திமுக 5 முறையும் அதிமுக 4 முறையும் congress கட்சி 4 முறையும் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். திண்டிவனம் தொகுதியில் திமுகவின் சார்பில் சீதாபதி சொக்கலிங்கம் 2016 மற்றும் 2021 என்ற இருமுறையும் சீட்டை பெற்று அங்கு தோல்வி அடைந்திருந்தார். எனவே இந்த தொகுதியில் மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இவர் மீண்டும் அங்கு போட்டியிட வாய்ப்பு கேட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த முறை இங்கு திமுக புதிய வேட்பாளரை களமிறக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மயிலம் சட்டப்பேரவை தொகுதி. இந்த தொகுதி இதுவரையிலும் 3 தேர்தல்களை சந்தித்துள்ளது. 2016 மாசிலாமணி இங்கு போட்டியிட்டிருந்தார். 2021ஆம் ஆண்டும் இவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அவர் தோல்வி அடைந்து விட்டார். தொடர்ந்து இருமுறை இவருக்கு வாய்ப்பு வழங்கிவிட்டது திமுக. ஆனால் இந்த முறை இவருக்கு வாய்ப்பு வழங்காது என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் மயிலம் ஒன்றிய செயலாளர் திமுகவின் சேதுநாதன் அவர்கள் சீட்டு கேட்டு வருகிறார். இதேபோன்று செஞ்சி சிவா அவர்களும் இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் cv.sanmugam விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதியில் தோல்வி அடைந்து விட்டதால் மீண்டும் அவர் விழுப்புரத்தில் போட்டியிட விரும்பவில்லை என்றும் அதற்கு பதிலாக தனது சொந்த தொகுதியான மயிலம் தொகுதியில் போட்டியிட அவர் விரும்புகிறார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. எனவே மயிலம் தொகுதியில் cv.sanmugam களம் இறங்குவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருப்பதாகவும் இவர் மயிலம் தொகுதியில் அனைத்து வேலைகளையும் செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை cv.sanmugam மயிலம் தொகுதியில் களம் இறக்கப்பட்டால் செஞ்சி சிவா அவர்கள் CV சண்முகத்திற்கு எதிராக களமிறக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. செஞ்சி சட்டப்பேரவை தொகுதி KS.மஸ்தான் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று திமுகவின் அமைச்சராக செயல்பட்டார். ஆனால் இவர் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இவர் தொடர்ந்து தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை அளிக்கின்றார், கட்சிக்குள் குடும்பத்தை கொண்டு வந்து கலக்கின்றார், இதனால் அரசியல் செய்ய முடியவில்லை என இவர் மீது தொடர்ந்து புகார்கள் சென்றதால் இவரது அமைச்சர் பதவியை பறித்தார்கள். பின்பு மாவட்ட செயலாளர் பதவியையும் பறித்தார்கள். ஆனால் தொடர்ந்து KS.மஸ்தான் அவர்கள் திமுகவிற்காக சிறப்பாக வேலை செய்து வருவதால்
அவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது.
மீண்டும் அவர் அங்கு போட்டியிட வாய்ப்பு கேட்பார் என்றும் கூறப்படுகிறது. செஞ்சி மஸ்தானுக்கு 70 வயதாகிறது. எனவே மீண்டும் இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. ஒருவேளை செஞ்சி மஸ்தானுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றால் அவரது மகனான KSM Mukhtar அலி அவர்களுக்கு வாய்ப்பு கேட்பார் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் செஞ்சியில் உள்ள மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளரான திரு நெடுஞ்செழியன், செஞ்சி ஒன்றிய செயலாளர் திரு விஜயகுமார் போன்றோர்களும் இங்கு போட்டியிட வாய்ப்பு கேட்பார்கள் என்று கூறப்படுகிறது.
விக்கிரவாண்டி தொகுதி.
இங்கு 3 பொதுத் தேர்தல்கள், 2 இடைத்தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது.
அங்கு இடைத்தேர்தல் சமீபத்தில் நடைபெற்றது. இந்த இடைத்தேர்தலில் திமுகவின் சார்பில் அன்னியூர் சிவா அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். மீண்டும் இவர்தான் இங்கு களமிறங்குவார் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பொன்முடி அவர்கள் தனது ஆதரவாளரான ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு சீட் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் அன்னியூர் சிவா அவர்கள் ஏவா வேலுவின் ஆதரவாளர். ஏவா வேலு திருவண்ணாமலை மாவட்டத்தை கடந்து கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் என அனைத்து மாவட்டங்களிலும் அரசியல் செய்து வருகிறார். அவர் விழுப்புரத்தில் அரசியல் செய்வதை பொன்முடி ஏற்கனவே விரும்பவில்லை. எனவே ஜெயச்சந்திரன் போட்டியிடுவதற்காக அனைத்து முயற்சிகளையும் பொன்முடி எடுப்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி. இங்கு 2016 மற்றும் 2021 என்று இரண்டு முறையும் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் திரு பொன்முடி அவர்கள். ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராகவும் குறுநில மன்னர் போன்றும் செயல்பட்டு வந்த இவர் விழுப்புரத்தில் cv.sanmugam அவர்களால் இருமுறை தோற்கடிக்கப்பட்டார்.
இதனால்தான் பொன்முடி திருக்கோவிலூர் தொகுதிக்கு சென்றார்.
விழுப்புரத்தில் 4 முறை வெற்றி பெற்றவர் பொன்முடி. இருப்பினும் தற்பொழுது பொன்முடிக்கு அங்கு செல்வாக்கு இல்லை என்பதனால் தான் திருக்கோவிலூருக்கு சென்றார். மீண்டும் பொன்முடி அங்கு போட்டியிட வாய்ப்பு கேட்பார் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பொன்முடிக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படாது. பொன்முடியின் மீது மிகப்பெரிய அதிருப்தி நிலவுகிறது. பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் உள்ளது. பொன்முடி வாய்ப்பு கேட்டாலும் வழங்கப்பட மாட்டாது என்று கூறப்படுகிறது. ஒருவேளை பொன்முடிக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றால் அவரது மகனான கௌதம சிகாமணிக்கு வாய்ப்பு கேட்பார் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் 17வது மக்களவைத் தேர்தலின் பொழுது கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார் கெளதம சிகாமணி அவர்கள். ஆனால் 18வது நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது கெளதம சிகாமணி சீட் கேட்டபோது திமுக தலைமை மறுத்துவிட்டது. அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பளிக்கப்படும் என கூறியிருந்தார்கள். எனவே இந்த முறை பொன்முடிக்கு பதிலாக அவரது மகன் களமிறக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. நன்றி.